ஐயா, உழைப்பு இவங்க பொறுப்புங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது திருக்கோவில், முதல்ல பக்தி. நீங்க நினைத்து பாருங்க, பக்தி என்பது உங்களை சார்ந்தது, சைவம் வளர்த்த மரபு. நீங்கள் நினைத்து பாருங்கள், நம் இந்திய நாட்டு நிலைப்படி ஆறுகள் வடக்கே தொடங்கி தெற்கே ஓடி வரும், அப்படித்தான் நமது நிலப்பரப்பு இருக்கும். ஆனால் பக்தி என்ற பேராறு மட்டும் தெற்கே உற்பத்தியாகி வடக்கு நோக்கி பாய்ந்தது என்பது இந்த நாட்டினுடைய வரலாறு. ஒரு சங்கரரும் ராமானுஜரும் மத்துவரும் வள்ளலாரும் தாயுமானவரும் இந்த மண்ணில் தானே வளர்ந்து எப்படி வாழ வேண்டும் என்று பக்தியை சொன்னார்கள். இருபதாம் நூற்றாண்டின் போது ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியது. ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் விவேகானந்தரும் ஒரு புதிய தர்மத்தை, இயக்கத்தை இந்த மண்ணிற்கு தந்தார்கள். ஒன்று, விவேகானந்தருடைய இயற்பெயர் நரேந்திரன். ஆனால் அந்த பெயரை முதல்ல வைக்க விரும்பல. அவருடைய தாத்தாவுக்கு பெயர் துர்கா சரணர். விவேகானந்தருக்கு பெயர் சூட்டு விழா. அவங்க அப்பாவுக்கு, விவேகானந்தருடைய அப்பாவுக்கு தன் தந்தையின் பெயரை வைக்கணும்னு ஆசை. துர்கா சரணர் என்று பெயர் வைப்போம் நாங்க. அந்த பாட்டி ஓடி வந்தாங்க, நீங்க என்ன பேரை வேணாலும் வைங்க, அந்த பாவி மனுஷனுக்கு பேரை மட்டும் வைக்காதீங்கன்னாங்க.
எம்பட்டு எம்பட்டு வருத்தம் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க.
ஏன்? உண்மைதான். ஏன்னு கேட்டா, திருமணமாகி ஒரு வருஷத்திலேயே அவர் துறவியா போயிட்டார்.
ஆ.
என் பேரன் கல்யாணமாகி பிள்ளை குட்டி பெத்து ரொம்ப நல்லா இருக்கணும், அதனால துர்கா சரண பேரை வைக்காதீங்கன்னாங்க. அதனால வைத்த பெயர் தான் நரேந்திரன். ஆனால் இறைவனுடைய திருவிளையாடல் என்ன ஆயிற்று தெரியுமா? தாத்தாவாவது கல்யாணம் பண்ணி ஒரு ஆண்டு ஒரு குழந்தையை பெற்ற பிறகு துறவியா போனார். இந்த மனிதர் துறவியாக போனது மட்டுமல்ல, ராமகிருஷ்ண இயக்கத்தை உருவாக்கி இன்றும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை துறவியாக ஆக்கி கொண்டு இருக்கிறார் என்றால் இறைவனுடைய திருவுள்ளம் என்பது வேறு. இந்த ராமகிருஷ்ண இயக்கம் எவ்வளவு அற்புதமான செயல்களை இந்த மண்ணில் செய்து கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். தவறாக நினைக்காதீர்கள். வேறு பல இயக்கங்களில் ஜாதிக்கு இடம் உண்டு. இந்த மடத்தினுடைய தலைவர் என்றால் என்ன ஜாதின்னு சொல்லிடலாம். ஆனா ராமகிருஷ்ண இயக்கத்தில் மட்டும் ஜாதி என்பதற்கு இடமே கிடையாது. யார் வந்தாலும் அத்தனை பேரும் ஒன்றுதான். எவ்வளவு பெரிய செய்திகளை சொல்லி கொடுத்தாங்க. நான் சொல்லுகிறேன், இப்ப எங்க அண்ணன்ட்ட பேசிட்டு இருக்கும் போது சொன்னார், பதினையாயிரம் புத்தகம் வீட்டுல வச்சிருக்கிறப்பான்னு. அதுக்கே உங்களை வணங்கலாம் ஐயா. நான் இந்த இங்க இருக்கிறவங்கள்ட்ட சொல்லுகிறேன், தயவு செய்து நீங்கள் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிற போது புதிய ஆடை வாங்கி கொடுக்கிறீர்கள்.
இனிப்பு வாங்கி கொடுக்கிறீர்கள். தயவு செய்து ஒவ்வொரு பிறந்த நாள் விழாவின் போதும் ரெண்டு புத்தகங்கள் வாங்குங்கள். ஒரு புத்தகம் உங்கள் குழந்தையினுடைய நூலகத்திற்கு, இன்னொரு புத்தகம் அந்த பிள்ளை படிக்கிற பள்ளிக்கூடத்திற்கு. ஆயிரம் பிள்ளைகள் படித்தால் ஆயிரம் புத்தகங்கள் வந்துவிடும். இது எவ்வளவு செய்திகளை கற்றுத்தருகிறது தெரியுமா? நான் ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லுகிறேன். ராமகிருஷ்ணர் சொன்னது, ராமகிருஷ்ணர் சொன்ன குட்டி கதைகள் என்று புத்தகம் வந்திருக்கிறது, ராமகிருஷ்ண இயக்க வெளியீடு. ஒரு சாமியார் ஒரு மடத்துல உட்கார்ந்து உபதேசம் பண்ணுகிறார். எல்லா உயிரிலும் இறைவன் இருக்கிறான், தூணில் இருப்பவனும் அவனே, துரும்பில் இருப்பவனும் அவனே, உங்களில் இருப்பவனும் அவனே, என்னில் இருப்பவனும் அவனே. நம்ம மாதிரி ஒரு அறவேக்காட்டு ஆசாமி இதை கேட்டான்.